Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி இருபத்தி இரண்டு ஏழு. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தர சித்தமாய் இருக்கின்றார். முதலாவது அலங்கத்திற்குள் சமாதானம், இரண்டாவது அரண்மனைக்குள்ளே சுகம். இப்படியாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் சுகத்தையும் தந்து ஆசீர்வதிக்கின்றார். ஒருவேளை இன்று நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி கொண்டு வரும் பொழுது இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கின்றனவா என்று சோதித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அப்படி இல்லை என்றால் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடம் சென்று, கர்த்தாவே, என் வாழ்க்கை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறேன், என் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தை தாரும், என் அரண்மனைக்குள்ளே சுகத்தை தாரும் என்று நாம் கெஞ்சி கேட்கின்ற பொழுது கர்த்தர் இப்பெரிய ஆசீர்வாதங்களை தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிப்பதோடு நம் குடும்பத்தாரையும் நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதையும் கர்த்தர் விரும்பி நம்மை இன்னும் பல கிருபைகளை தந்து ஆசீர்வதிப்பார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் துணையோடு நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் பெற்று அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கின்ற இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் தர போவதற்காய் நன்றி அப்பா. நாங்கள் விசுவாசித்து முன்கூட்டியே உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் வாழ்விலே நீர் பெரிய அதிசயங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் செய்து புதிய காரியத்தை எங்கள் வாழ்விலே நீர் நடப்பித்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, எங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் தந்து எங்களை இன்னும் மேன்மையாக வைக்கப் போவதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆம் கர்த்தாவே, அவர்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது தயவுள்ள சித்தத்தின்படி நீர் அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you all.